விருச்சிகராசிக்காரங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவும் கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால பார்க்கறவங்க எல்லாருமே விருச்சகராசியாக இவங்களுக்கு என்னப்பா சூப்பராகிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினச்சிட்ருக்குறாங்க ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பக்கம் கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு மாதிரி எழுந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்றது நிறைய பேர் தேடி வருவாங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூப்போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது அப்படிங்கிறதுக்காக வந்து கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க நல்லது முழுசாக தெரிஞ்சவங்க எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்ப கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா வெட்டு ஒன்னு துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க எறும்பு கூட துரோகத்தை நினைக்க மாட்டாங்க உங்க சொந்தக்காரங்க நண்பளுக்கு ஒரு தேவை இருக்கிறதுனா மட்டும்தான் உங்ககிட்ட தேடி வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க உங்ககிட்ட வந்து உதவின்னு கேட்பாங்க அவங்க பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் விருச்சிக ராசிக்காரங்க வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக வந்து அதற்காக கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது ஏப்ரல் பத்தாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சே இயற்கை ஒன்றாக இருக்குது இது உங்கள் வாழ்க்கை நிலையையே முழுவதும் மாற்றப் போகுது அதாவது மீன ராசியில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் புதன் பகவான் ராகு கேது பகவான் சுக்கிர பகவான் சனி பகவான் இருப்பீங்க அஞ்சு பேரும் வரக்கூடிய நாட்களில் ஒன்றாக சஞ்சாரம் பண்ணுறாங்க இது விருச்சை ராசியை பொறுத்த வரைக்கும் மிகுந்த ராஜ்ஜயோகத்தையும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது ஏன்னா கடந்த ரெண்டாவது வருடமாகவே பார்த்திங்கன்னா விருச்சை ராசிக்காரங்க வாழ்க்கையில் பெரிதாக எந்த ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருந்திருக்காது பணத்தில் சிக்கல் வேலையில் சிக்கல் குடும்பத்தில் பிரச்சனை தொழில பிரச்சனை இந்த மாதிரி நிறைய பிரச்சனை எல்லாமே சந்திச்சிருப்பீங்க நீ வரக்கூடிய நாட்களில் அந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனை அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது ஏன்னா கடந்த காலகட்டங்களில் விருச்சகராசிக்காரங்க தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது போகுது நினச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் உங்களை தேடி வந்திருக்கும் விருச்சகராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்கிறது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி தயவு செஞ்சு என்னை வந்து கூடையே கூட்டிகிட்டு போயிரு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழ்நர் எண்ணம் சுத்தமாகவே போயிடுச்சு உங்க மனசுல கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்கு நீங்க செய்யக்கூடிய விஷயங்களை ஒவ்வொன்றையும் தடுப்பதற்காக வந்து கூட இருக்க வந்து நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் குறிக்கோளாக இருக்கக்கூடியவங்க தான் நீங்க நீங்க என்னைக்குமே மற்றவங்க இருக்கவே மாட்டீங்க நம்மளால மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாது நினைக்கிறீங்க விருச்சராசிக்கிறாங்க கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க உங்க இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க மற்ற ராசிக்கார மாதிரி என்னைக்குமே சொல்லி காட்ட மாட்டீங்க விருச்சக ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு போய் குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு அதாவது மே பதினான்காம் தேதி பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பயிற்சி நடக்க இருக்குது இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்கள்லேருந்தே உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்க போகுது ஏன்னா சரியாக வேலை அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல வேலைங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் நீங்கள் கடந்த காலகட்டங்களில் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணியிருப்பீங்க ஆனால் அந்த வேலைங்கிறது வந்து ஒரு ரெண்டு மார்க் ஒரு மார்க் பத்தில் அந்த மாதிரி நிலைமையில் அந்த வேலைங்கிறது கைத்தாவிறாரி போயிருக்கும் இனி வரக்கூடிய நாட்களில் ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்குள்ள நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே அரசாங்க வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க போகுது நீங்கள் ஒரு ஐடி ஜாப்போ ப்ரைவேட் ஜாப்போ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலைங்கிறது நிச்சயமா உங்களுக்கு கிடைக்க போகுது தொழிலிருந்து தடைகள் விலகுவது மட்டும் இல்லாம தொழிலில் நீங்க செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும் கோர்ட் கேஸ்னே ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்புங்கிறது வரும் சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதனால வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவி எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலையும் சரி இல்லற வாழ்க்கையிலும் ஒரு கம்பெனியில் வந்து ரொம்ப வருஷமாக வேலை செஞ்சுருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த கம்பெனியிலிருந்து எந்த ஒரு சலுகையுமே கிடைச்சிருக்காது நீங்களும் இரவு பகல் பார்க்காம வேலை செஞ்சுருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனி நினைச்சு வேலை செஞ்சுருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு எல்லா சலுகையுமே கிடைக்கும்போது ரொம்பவே வேதனைப்பட்டுருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சலுகைகள் எல்லாமே வரக்கூடிய நாட்களில் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் கிடைக்க போதும் இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வை அடைய போகிறீங்க தொழிலில் இருந்தால் தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க தொழிலில் இருந்த உற்பத்தி பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போது தொழிலை விரிவு செய்வீங்க வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும் ஏற்றுமதி இயக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும் நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும் திருமணமாகாத விருச்சிக ரசிக்கிற ஆண்களோ பெண்களோ உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும் இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது ஆனால் இதில் ஆண்கள் தான் ரொம்பவே பாவம் ஏன்னா வயதும் பார்த்திங்கன்னா முப்பது முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு வயது வரைக்குமே நிறைய ஆண்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தள்ளி போயிட்டுருக்கு காரணம் பார்த்தீங்கன்னா வந்து வேலை இல்லை அதுக்கப்புறம் வந்து வசதி இல்லை ஜாதகத்தில் பிரச்சனை இந்த மாதிரி நிறைய சிக்கலை எல்லாமே விருச்சிக ராசிக்காரங்க சந்திச்சிட்டு வரீங்க நீங்கள் வரக்கூடியதில்ல உங்களுக்கு தகுதிக்கேற்ற மாதிரியே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக பெரியவர்களாக அமையும் வாழ்க்கை துணையை இழந்த விருச்சிக ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற குழப்பத்திலேயே இருப்பீங்க ஆனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இரண்டாவது திருமணம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தாட்டி இருக்கும் ஆனால் வந்து உங்களுடைய மனதளவில் பார்த்தீங்கன்னா அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது இந்த சமூகம் என்ன சொல்லுவாங்க இல்லை சொந்தக்காரங்க சொந்தக்காரையும் தப்பாக பேசிடுவாங்களா அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருக்கீங்க ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு அமையும் குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கியவர்களுக்கு உங்களுக்கு வரக்கூடிய குரு பயிற்சி மூலமாகவும் சனிப்பெயர்ச்சி மூலமாகவும் உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தியாகி உங்களுக்கு விரைவில் ஆறேழு மாதங்களுக்குள்ள உங்களுக்கு பிள்ளை பெருபாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மாணவி எல்லாமே வந்து மீண்டும் ஒரு முறை சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக ஒன்றாக சேர்ந்து வாழ்வீங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும் குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும் வரக்கூடிய இருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் நிச்சயம் கிடைக்கப் போகுது கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க உங்கள் கிட்ட பணம் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக வந்து திருப்பி தராமல் இருக்கக்கூடிய உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்கள் எல்லாமே உங்களுடைய பணத்தை திருப்பி தர போகிறாங்க உங்கள் எளிமையான பேச்சு திறமையெல்லாம் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே விரைவில் கிடைக்க போகுது உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது அதாவது பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்கள் குடும்பத்தில் திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு காட்ட ஆரம்பிப்பீங்க கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே வரக்கூடிய நாட்கள் இருந்து தொடர்ந்து போகுது சிலர் வந்து புதிதாக தொழில் தொடர்பான முயற்சி பண்ணுவீங்க அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு விரைவில் கிடைக்கும் விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக க கிடைக்க போகுது வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் உங்களுக்கு முழுவதும் மறைய போகுது ஏன்னா கடன் பிரச்சனை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா விருச்சக ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது நீங்கள் இப்போ போய் விருச்சக ராசிக்காரங்களுக்கு கேட்டீங்க அப்படின்னா குறஞ்சபட்சம் ஒரு அஞ்சு லட்சம் ரூபாயாவது கடன் சொல்லுவாங்க ஏன்னா கடன் இல்லாத நபரை நீங்கள் விருச்சக ராசியில் பார்க்கவே முடியாது ஏன்னா கடந்த காலகட்டங்களில் பெரிதாக முன்னேற்றம் அடையாத ராசி அப்படின்னா அது விருச்சக ராசிக்காரங்க தான் இனி வரக்கூடிய நாட்கள் வந்து உங்களுடைய தலைவதியை முழுவதுமாகவே மாற்றக்கூடிய அளவுக்கு அற்புதமான மாற்றங்கள் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்கள் நடக்கப்போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபது ஆறுக்குள்ள நீங்கள் அடியெடுத்து வைக்கும் போது உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்தும் முழுவதும் முடிஞ்சு ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது வரப்போகுது இனி வரக்கூடிய நாட்கள் இருந்து விருச்சராசியினுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப அபரிவிதமாக இருக்க போகுது உங்களுடைய சொந்தக்காரங்களும் நண்பர்களுமே பார்த்திங்கன்னா உங்க மீது வந்து பொறாமை கொள்ள போறாங்க அது மட்டும் இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கோங்க எதையுமே யார்ட்டுமே ஷேர் பண்ணாதீங்க முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா விருத்தி ரசிக்காரங்க குடும்பத்தில் பிரச்சனை வர்றது காரணமே ஒரு மூன்றாவது நபர் தான் அந்த மூன்றாவது நபர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில வந்து தலையிடம் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது விருச்சு ராசிக்காரங்கள கடந்த காலகட்டங்களில் உடல் சார்ந்த நோய்கள் வந்து அதிகமாகவே துன்புறுத்திட்டு இருந்தது என்ன நோயினே தெரியாது ஆனால் ஹாஸ்பிட்டல் போனால் ரெண்டாயிரம் மூவாயிரம் செலவாயிட்டிருக்கும் குழந்தை உடம்பு சரியில்ல அப்பா அம்மா உடம்பு சரியில்லை மனைவி உடம்பு சரியில்லை உங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு நிறைய கஷ்ட துன்பங்கள்ல உடல் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு அதிகமாகவே தொந்தரவு பண்ணிகிட்டு இருந்திருக்கு இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சனிப்பெயர்ச்சியோடைய பலனும் அதுக்கப்புறம் குரு பயிற்சியோட அருளும் இருக்கிறதுனால உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனை அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது ரத்த கொதிப்பு சர்க்கரை போன்ற நோய்கள் அனைத்தும் உங்களுக்கு விரைவில் கட்டுக்குள் வரும் ஆறு சற்று மேம்படும் நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய பத்தாம் வகுப்பு பதினொன்றாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு போத்தவரை நினைச்சு நிறைய மாணவர்கள் வந்து பயந்துட்டு இருப்பீங்க நல்ல மதிப்பெண் கிடைக்குமா மார்க் வளையல் என்ன பண்ணுறது நல்ல ஒரு வேளை மார்க் கம்மியாக வாங்க வச்சு நல்ல காலேஜ் கிடைக்குமா இல்லை நல்ல டிபார்ட்மெண்ட் கிடைக்குமா நல்ல கோர்ஸ் கிடைக்குமா அப்படி இப்படி நிறைய மாணவர்கள் பயந்துட்டு இருக்கீங்க அதாவது நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மதிப்பெண் அப்படிங்கிறது உங்களுக்கு விரைவில் கிடைக்கும் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க எல்லாருமே பணத்தை மறைச்சி வைக்கிற இந்த காலத்தில் விருச்சிக ராசிக்காரங்க நீங்கள் எல்லாருக்குமே எடுத்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மற்றவங்க ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு நிம்மதியாக தூக்குங்கிறதே வரும் உங்கள் கையில் பணம் வரதும் தெரியாது போகிறதும் தெரியாது ஒரு நூறுபா இருக்குது பணம் எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க மற்றவங்களுக்காக அந்த மாதிரி வந்து ரொம்ப வந்து சேவை மனப்பான்மை கொண்டவங்க தான் விருச்சிக ராசிக்காரங்க உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க வரம்பட்சத்தில் உங்களுக்கு வாழ்க்கை கண்டிப்பாக வளமாக மாறும்